Welcome to MasK channel. சொந்தங்களே, நல்லா இருக்கிறீங்களா? வாங்க சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம முட்டை வச்சு ஒரு குழம்பு பண்ணலாம். இப்போ அதுக்கு தேவையான புளி ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு வர மிளகா, ஒரு ஏழு எட்டு வர மிளகா போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. கொஞ்சம் மல்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கருவேப்பிலை ஒரு கொத்து, தேங்காய். நம்ம எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நம்ம தேங்காய் வச்சுக்கலாம். மாதிரி அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு அதை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் பச்சை வெங்காயம் சின்னது, கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன். அதில் முக்கால் தக்காளி தான் நான் போட்டிருக்கேன். அதையும் மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வாணலியில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு பாதி ஸ்பூனு, வெந்தயம் கால் ஸ்பூனு, சீரகம் ஒரு கால் ஸ்பூன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு முக்கால் பதம் கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்குனா போதும். கொஞ்சம் கருவேப்பிலை, அந்த முக்கால் தக்காளி போட்டதில் கொஞ்சமாக மீதி தக்காளி, இது நிறையா போட்டோம்னா ரொம்ப புளிப்புத்தன்மையாயிரும். இந்த அளவுக்கு போட்டால் போதும். முட்டை வந்து இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள். உடச்சி ஊற்றி குழம்பு வைக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அப்போ தக்காளி வெங்காயம் நம்ம அரைச்சிட்டு வந்ததை எடுத்து போட்டு வதக்கிக்கலாம் பச்சை வாசம் போக வரைக்கும். ரொம்ப சிம்பிளாக வைக்கிறதா, சீக்கிரமாக வச்சுக்கலாம். பொடி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? நான் வந்து பச்சையாக அரைச்சிருக்கேன், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி அரைச்சி நான் செய்வேன். நீங்கள் மல்லிப்பொடி மிளகாய் பொடி கூட போட்டுக்கலாம்.
வேறு எதுவுமே இல்லைங்க. ரெண்டு சீரகம் வச்சு நம்ம அரைச்சி ஊற்ற போகிறோம், அவ்வளோதான். எப்பவும் மாதிரி மசாலா. இது வந்து நம்ம அரைச்சி வச்சது மிளகாய், மல்லி, தேங்காய் எல்லாம் இருக்குது, சீரகம். நல்லா பச்சை வாசம் போக நம்ம வணக்கலாம். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு நம்ம இதுமாரி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. புளி கரைச்சி வச்சுருக்குறோம், ஊற்றிடலாம். புளி ஊற்றி இந்த மாதிரி வச்சு பாருங்கள். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம், குறைச்சி கூட்டி போட்டுக்கலாம். அது நல்லா குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து மிளகா அரைச்ச தண்ணி தான், மசாலா அரைச்ச தண்ணி. இந்த மாதிரி செய்யுங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க மறக்காமல். இப்போ வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அந்த மாதிரி தான் செய்வீங்க. முட்டையெல்லாம் கரையாது. நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. முட்டையை உடச்சி ஊற்றும்போது ஸ்பீடாக வச்சிங்கன்னா தான் கரைஞ்சி போயிடும். சிம்மில் வச்சுட்டு உடச்சி ஊற்றுனீங்கன்னா அது அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி உடச்சி ஊற்றி வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு ஒரு ஏழு முட்டை எடுத்திருக்கேன்.
உடச்சி ஊற்றிட்டோம். இது வந்து ஒரு மூணு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டு மூடி வச்சுருக்கணும் நீங்கள். சரிங்களா? இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். முட்டை அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். சரிங்களா? அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க புளி ஊற்றி வச்சிங்கன்னா. சரிங்களா? சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி வச்சு பாருங்க குழம்பு. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரிங்களா? லைக் பண்ணுங்கள். சரிங்களா? சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.